அன்புடையீர், 1971ஆம் ஆண்டு மீண்டும் பாகிஸ்தான் யுத்தம் துவங்கியது. கிழக்கு வங்காளம் விடுதலை பெற்று பங்களாதேசம் உதயமாயிற்று. நமது இராணுவம் 10 லட்சத்தை கடந்து நின்றது. 13 நாட்களில் பாகிஸ்தான் படுதோல்வியை சந்தித்தது. 93,000 பேர் பாகிஸ்தான் படையினர் நிபந்தனையின்றி சரணடைந்தார்கள். ஃபீல்டு மார்ஷல் மனக்ஷா அவருடைய மதிநுட்ப அறிவின் அற்புத திட்டங்களால் இந்தியா மகத்தான வெற்றியை பெற்றது. தென்னாசியாவிலேயே இந்தியா வலிமையான, ஏன் முதன்மையான நாடு என்று உலகமே ஏற்க வைத்தது இந்த போர்தான். 1971இல் பாகிஸ்தான் படுதோல்வி அதற்கு ஒரு மரண அடியாகவே கருதியது. இந்தியாவின் 65 போர்க்கப்பல்கள் அவர்களுடைய கராச்சியை சுற்றி முற்றுகையிட்டு நின்றன. கராச்சி இராணுவ கப்பல் தளம் நொறுக்கப்பட்டது. பாகிஸ்தான் கடற்படை முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது. இந்திய விமானப்படையில் ஏர்ஃபோர்ஸில் 1,10,000 போர் வீரர்கள், 25 ஸ்குவாட். பாகிஸ்தானை காட்டிலும் இது பல மடங்கு பலம் பொருந்திய இராணுவமாக இருந்தது. ஆகாய களம் முழுவதும் இந்தியாவுடைய மேலாண்மைக்கு கட்டுண்டு இருந்தது. 1999ஆம் ஆண்டு நான்காவது பாகிஸ்தான் இந்திய போர், கார்கில் யுத்தம். அது யுத்த களமனைத்தும் வீடியோ எடுக்கப்பட்டது. நேரடியாக ஒலிபரப்புகள், உலகமே கண்ணிமைக்காமல் கண்ட யுத்த காட்சிகள் அவை. ஒவ்வொரு சம்பவங்களும் இந்திய மக்களை உற்சாகப்படுத்தியது, ஒன்றுபட வைத்தது. இராணுவத்திற்கே தார்மீக பலம் பல மடங்கு உயர்ந்தது. இந்திய இராணுவத்திலே 11 லட்சம் போர் வீரர்கள். துவக்கத்திலே புலனாய்வு தோல்விகள் இருந்தாலும் கூட ஊடுருவிய பாகிஸ்தானியர்கள் 30 கிலோமீட்டர் உள்ளே எல்லை தாண்டி வந்தது நமக்கு அதிர்ச்சி அளித்தது உண்மைதான். இதனை ஒரு பெரும் சவாலாக ஏற்றோம். இந்திய படையிலே 18 முதல் 25 வயதுடைய இளைஞர்களையே களத்தில் முன்னிலைப்படுத்தினோம். துப்பாக்கிகள், பீரங்கிகள் அனைத்தும் இந்தியாவுடைய சொந்த தயாரிப்புகளையே பயன்படுத்தினோம். 250 பாகிஸ்தான் டாங்கிகள் சாம்பலாகின. ஊடுருவல்காரர்கள், பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் என 4000 பேருக்கு மேல் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள் என்பது போர் வரலாற்றிலேயே இது ஒரு மகத்தான சாதனை. இந்திய இராணுவ தளபதி கர்னல் ஷாத்தாயஸ் பீட்டர் அவருடைய பத்திரிகை பேட்டி உலகெங்கும் புதியதொரு மரியாதையை பெற்றுத் தந்தது. அன்றைய நமது கப்பல் படையிலே 53,000 போர் வீரர்கள் இருந்தார்கள். 130 போர் கப்பல்கள் இருந்தது. INS Vikrant களப்பணி கண்ட உலக நாடுகள் உதட்டிலே விரல் வைத்து ஆச்சரியப்பட்டன. விமானப்படையிலே 1,31,000 பேர் முன்னணி வீரர்களாகவும் மேலும் 1,30,000 பேர் ரிசர்வ் படையாகவும் இருந்தார்கள். மிக் 21, மிக் 27, மிராஜ் 2000, நவீனப்படுத்தப்பட்ட Mi-17 ஹெலிகாப்டர்கள், மொத்தம் 1716 போர் விமானங்கள் விமானப்படையில் அணிவகுத்து நின்றது. ஊடுருவிய பாகிஸ்தான் படைகளை அழிப்பதோடு யுத்தம் நிறைவேற்றது.
சலனமில்லாது தெளிந்த நீரோடையில் கல்வீசி பார்த்ததைப் போல பாகிஸ்தான் நம்முடைய சுற்றுலா பயணிகள், அப்பாவி மக்கள் பகல்காம் புல்தரை மைதானத்தில் குழந்தை குடும்பத்தோடு மகிழ்ந்திருந்த வேளையிலே பயங்கரவாத தாக்குதல் நடத்தினார்கள். 2025 ஏப்ரல் 22 தீவிரவாத படுகொலை பாகிஸ்தானுக்கு மறக்க முடியாத ஒரு பாடத்தை போதிக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியது. ஆம், அடுத்த மே 7 டு 10 வரையிலும் ஆபரேஷன் சிந்தூர் பயன்படுத்தப்பட்ட இராணுவ தளவாடங்கள் அனைத்தும் இந்தியாவுடைய சொந்த உற்பத்திகள். தெளிவாக திட்டமிட்டது நம்முடைய இராணுவம். பாகிஸ்தானுடைய 9 மையங்களை அழித்து ஒழித்து என்று பாகிஸ்தானாக கெஞ்சிய பிறகு நான்காவது நாள் யுத்தம் நிறுத்தப்பட்டது. மூன்று வகையிலே போர்த்தந்திரங்களை பயன்படுத்தினோம். இராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகிய முப்படைகளும் ஒருங்கிணைந்த யுத்த தாக்குதலை நடத்தினார்கள். செயற்கைக்கோள் கண்காணிப்பு மற்றும் வழிகாட்டுதல்படி முப்படைகளும் அதிரடியாக தாக்குதலை நடத்தினார்கள். ஜாயிண்ட் ஆபரேஷன் கேப்பபிலிட்டி என்கின்ற தேவைக்கேற்ற உரிய சக்திகளை இணைத்து ஒரு நிமிடம் கூட கால விரயம் இல்லாத தாக்குதலை சில நிமிடங்களிலே நடத்தி முடித்து வெற்றி வாகை சூடினார்கள். இந்த மூன்று யுக்திகளும் வெற்றிகரமாக அமுல்படுத்தியதால் இந்திய இராணுவத்தை பற்றி, அதனுடைய போர் பலத்தை பற்றி உலகமே உணர வைத்தது. பாகிஸ்தானுடைய ஆறு இராணுவ விமானங்களும் 130க்கு மேற்பட்ட டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராப்டுகளும் அழிக்கப்பட்டது. தீவிரவாதிகளுடைய முகாம்கள் நூற்றுக்கணக்கில் மொத்தமும் கொல்லப்பட்டார்கள். உலகிலேயே எந்த நாட்டிற்கு செல்லுகின்ற வலிமையான முப்படைகளுடைய பலத்தையும் இந்தியா பெற்றுள்ளது என்று ஐநா சபையிலேயே இந்தோனேஷிய இராணுவ தளபதி பேசினார். கராச்சி கப்பல் படைத்தளம் முற்றாக செயலிழந்து அங்கிருந்து ஒரு போர்க்கப்பலும் கூட வெளியே கிளம்ப முடியாதபடி நமது கப்பல்கள் முற்றுகிட்டு நின்றன. இந்திய தயாரிப்பிலே சேதாரம் ஏதுமில்லாது மொத்த வெற்றிக்கு பிரதான காரணமாக இருந்தது டெக்னிக்கல் பிரில்லியன்சி, போர் தந்திர அறிவிஞானம்தான். உலகில் எந்த நாட்டை காட்டிலும் இந்திய இராணுவத்திற்கு ஐந்து யுத்தங்களினுடைய நல்ல அனுபவங்களை பெற்றிருக்கிறார்கள். அது நன்கு பயன்படுத்தப்பட்டது என்பதுதான் உண்மை.